அன்பு தம்பி ரோபோ சங்கரை இழந்து வாடும் குடும்பத்தாருக்கும் கலையுலகத்திற்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நானும் அவரும் சிங்கப்பூர் சலூன்ல ஒன்னா நடிச்சோம். வயசு வித்தியாசம் பார்க்காம ரெண்டு பேரும் அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் ஆகிக்குவோம். ரெண்டு பேரும் தலைவர் படம், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் படம் நாடோடி மன்னன்ல வர வசனத்தை நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு போட்டி மாதிரி வச்சுக்குவோம். அவரும் சூப்பராக பேசுவார், நானும் சூப்பராக பேசுவேன். அவர் நாடோடி மன்னன்ல ஒரு சீனை பேசினாருன்னா நான் ஒரு சீனை பேசுவேன். ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்துல ஒருவன் ரிலீஸ் ஆனப்ப நானு, தம்பி மயில்சாமி, RoboShankar எல்லாம் ஒன்னா போய் அந்த படம் பார்த்து ஏதோ ஒரு ஸ்கூல்ல படிக்கிற குழந்தைய மாதிரி வாத்தியார் வர சீன் எல்லாம் விசில் அடிச்சு கைதட்டி மகிழ்ந்த அந்த நினைவுகள் எல்லாம் எனக்கு பசுமையா ஞாபகத்தில் இருக்குது. ரொம்ப மனசுக்கு வேதனையான ஒரு விஷயம். நாற்பத்தாறு வயசு தான் ஆச்சு. அவங்க குடும்பத்தாரெல்லாம் வந்து மனதைரியத்தோடு இருக்கணும். ஆழ்ந்த இரங்கல்.
எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. போன அக்டோபர் நவம்பர்ல வந்து குணா படம் ரிலீஸ் ஆகும்போது அவருடைய வெட்டிங் ஆனிவர்சரி அந்த ப்ரிவியூக்கு கூப்பிட்டுருந்தாரு. அந்த குணா படம் வந்து மஞ்சுமல் பாய்ஸ் ரிலீஸ் ஆயிருக்கும்போது என்னை கூப்பிட்டுட்டு அப்படியே ரோசி ரோசின்னு தேட்டரில் ஃபுல்லாக அப்படி கத்துனாரு. நாங்கள் இப்போ நிறைய ஈவெண்ட்ல பார்த்துருக்கோம், மேரேஜ் ஃபங்க்ஷன்ஸில் பார்த்துருக்கோம். அப்புறம் நாங்கள் குக்கு வித் கோமாளி பண்ணும்போது எப்போதும் கூப்பிடுவார். நான் ஒரு தடவை எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கேன். அப்போ எப்பவுமே சிரிச்ச முகத்தோட இருப்பார். இவரை மாதிரி ஒரு பர்சன் பார்க்கவே முடியாது. ஒரு நாள் கூட அவர் ஒரு மாதிரி துக்கமா இருந்து நான் பார்த்ததே இல்லை. அவருடைய சிரிச்ச முகத்துக்கு தான் நேற்றெல்லாம் ஃபுல்லாக அப்செட் ஆயிடுச்சு எனக்கு. அது நல்லவங்க வந்து எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கணுங்க. அதான் ஹெல்த் வந்து பார்த்துக்கலன்னா ரொம்ப கஷ்டம். அதை நான் திரும்ப திரும்ப எல்லார்ட்டையும் சொல்றேன். நம்மளுடைய சினிமால நல்ல நிறைய பேர் இப்போ வந்து எனக்கு இப்போ என்ன பேசுறதுனே தெரியல. நிறைய பேர் இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இறந்து போனவங்க எல்லாருமே பயங்கரமா நம்ம மனசுக்கு ரொம்ப பிடிச்சவங்க. அவங்கெல்லாம் நம்மளை விட்டு போகும்போது ரொம்ப இது எதிர்பாராததுதான். ஹெல்த் இன்னும் கொஞ்சம் நல்லா பார்த்துருக்கலாம் அவரு. நான் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுவேன். ஏன்னா எப்பவுமே கிண்டல் அடிச்சு சிரிச்சு தமாஷ் பண்ணி திடீர்னு என்னுடைய படம் வந்து டிவியில போயிட்டு இருந்துச்சுன்னா அதை எடுத்து கிளிப்பிங்ஸ் எடுத்து அனுப்பிச்சிட்டு ஒரு ஹாஃப் அன் அவர் உட்காந்து அப்படியே பேசிட்டே இருப்பாரு. அவ்வளோ சிரிப்பா இருக்கும். நாங்கள் ஷூட் பண்ணும்போதும் அப்படிதான் கிண்டல் அடிச்சுட்டே இருப்பாரு. ரொம்ப எல்லா படமும் என்னுடைய படங்கள் பார்த்துருக்காரு. பார்த்துட்டு அப்படி சொல்வாரு, இந்த ஷாட் அப்படி எடுத்தீங்களா, இந்த ஷாட் எப்படி எடுத்தீங்களா, இது விஜயகாந்த் சாரோட எப்படி எடுத்தீங்களா, அப்படி எடுத்தீங்களான்னு சொல்லிட்டே இருப்பாரு. பயங்கர கிரேட் சோல். ஒரு சிரிச்சிட்டு இருக்க மனுஷனை ரொம்ப தவறிட்டேன். ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஸோ இந்த அளவுக்கு ஒரு சக்சஸ் நாங்களும் வந்து ட்ராவல் பண்ணி போயிட்டு இருக்கோம் இந்த ஃபீல்டில் தான் மிகப்பெரிய காரணம் அண்ணன். ஸோ அவர் இல்லைனாலும் கண்டிப்பாக அவருடைய புகழ் என்றைக்குமே என்றைக்குமே நிலைச்சிருக்கும். ஸோ அவருடைய நிறத்தை யாராலும் நிரப்ப முடியாது. கண்டிப்பாக சின்ன திரையில வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு காமெடி சூப்பர் ஸ்டாராக வலம் வந்தவர். அந்த வெளித்திரையிலையும் வந்து அவ்வளோ அவ்வளோ தூரம் நம்மள எல்லாரும் சிரிக்க வச்சவர். ஸோ இன்னைக்கு இல்லை அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப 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 கஷ்டமா இருக்கு. கண்டிப்பா அவருடைய அவருடைய புகழ் இருக்கும். ஸோ அவருடைய குடும்பத்துக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபம்.
நினைச்சு பார்க்க முடியாத துக்கம்.
ஆனால் ஒரு நடிகை மட்டும் இல்லை, ஒரு குடும்பத்தில் அப்படி ஐக்கியமான ஒரு நண்பன். எல்லா நல்லது கட்டியும் என்கிட்ட கேட்பான். அப்புறம் வளர்ச்சி அப்படியே ஒரு அயன்மேன் மாதிரி தன்னை வருத்திக்கிட்டு ஒரு இரும்பு மனுஷன் மாதிரி வாழ்ந்து மக்கள்லாம் கவர்ந்து அப்படியே இரும்பை உருக்கி வந்தது, போராடி வந்து ஜெயிச்சுவேன். நல்லா வந்துட்டு இருக்கும்போது வாழ வேண்டிய காலத்தில் புதுசு போயிட்டான். அதான் பெரிய கொடுமை தான். எதுக்கு நினைச்சானோ நினைச்சது கிடைக்கும் போது அனுபவிக்க முடியாது. கொடுமையான வாழ்க்கை.
ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த இடத்த அடைஞ்சிட்டு அடைஞ்ச ஒரு அண்ணன். மதுரையில் ஆரம்பித்து அபிநயாவில் ஆரம்பித்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சின்னத்திரை மூலமாக இன்றைக்கி வண்ணத்திரை வரைக்கும் வந்து உலகத் தமிழர்கள் மத்தியில் எல்லார் மனசுலையும் நீங்காத இடம் பிடிச்ச அண்ணனுடைய மறைவு கலை உலகத்திற்கும் தமிழ் மண்ணுக்கும் மிகப்பெரிய மறைவான வார்த்தை வரல. எல்லாருமே குடியை நிப்பாட்டணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன் நான். ஏன்னா குடியினால இன்னைக்கு அந்த குடும்பம் இழந்து நிற்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதனை சந்தோஷமா வாழ வேண்டிய நேரம் இது வந்து. இப்போதான் பேரன் பிறந்திருக்கிறான், அவனை தூக்கி கொஞ்ச வேண்டிய நேரம். இந்த நேரத்தில் அண்ணனுடைய மறைவு வந்து வார்த்தையில சொல்ல முடியல. என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை நான் குடும்பத்துக்கு தெரிவிச்சுக்கிறேன்.
என்ன சொல்றதுன்னு தெரியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா ரோபோ சங்கரனை வந்து ஒரு நடிகர்ன்றதை மீறி எங்க எல்லாருக்கும் ஒரு அண்ணன் மாதிரி, நான் சினிமா ட்ரை பண்ற காலத்துல இருந்து நாங்க ஒரு ரோல் மாடல் மாதிரி பார்த்த ஒரு மனுஷன். எந்த ஃபங்க்ஷன் போனாலும் எந்த ஸ்டேஜ்ல போனாலும் எல்லாருமே அவ்வளவு சந்தோஷப்பட்டுக்கிட்டு, நான் சொல்லும் போது புல்லரிக்குது எனக்கு. எங்க பார்த்தாலும் ரோபானா ரோபானா அவ்வளவு அன்பா எல்லாருக்குமே அவ்வளவு லவ்வோட இருப்பாரு. அண்ணாவோட மறைவு வந்து உண்மையாவே பயங்கர கஷ்டமா இருக்கு. அண்ணா உடம்ப நான் நடுவுல நல்லா உடம்ப சூப்பரா மாறி அண்ணா நல்லா போயிட்டு இருந்தாரு. திரும்ப அண்ணா வந்து உடம்ப கொஞ்சம் கவனிக்காம விட்டாரு. ஆஹ் தெரியல, இது வந்து not only movies, அண்ணா வந்து நார்மலா ஒரு மேடை கலைஞனா, அதுக்கப்புறம் டிவியில இருக்கட்டும், அதுக்கப்புறம் படங்கள்ல இருக்கட்டும், எல்லா இடத்துலயும் அவர் பண்ண விஷயத்த வந்து அவ்வளோ ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு அது வந்து அவருக்கு பெருசா ஒரு ஆஹ் முன்னெல்லாம் ரொம்பலாம் பெருசா சம்பளம் வாங்கலனா கூட நூறு சதவீதம் அவ்வளோ அன்பா நேசிச்சு அந்த அந்த கலைக்காகவே தன்னை அர்ப்பணிச்சவர். ரோபோனா வந்து கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய இழப்பு, நம்ம ஆர்ட்டுக்கே ஒரு மொத்த கலைக்கே ஒரு மிகப்பெரிய இழப்பு. We love you ரோபோனா.
இன்னைக்கு வந்து நம்ம எல்லாரையும் சிரிக்க வச்சு சந்தோஷமா மனசுல என்ன ஒரு கவலை இருந்தாலும் எவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் எப்படியெல்லாம் அவங்களை சிரிக்க வைக்க முடியுமோ அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு நகைச்சுவை கலைஞர், நல்ல மனிதன், நல்ல ஒரு நண்பன். இன்னைக்கு நம்மளெல்லாம் விட்டு போயிட்டாப்புல. அது ரொம்ப ரொம்ப வருத்தமா இருக்கு. இது வயசே கிடையாது அவருக்கு. எவ்வளவு உழைப்பு தெரியுமா? ஆரம்பத்துல இருந்து எனக்கு சங்கர் நல்லா தெரியும். ஸ்டேஜ் ப்ரோக்ராம்ல இருந்து அவரோட உயரம், மிகப்பெரிய உயரத்துக்கு வந்திருக்காரு. இன்னும் உயரத்துக்கு போயிருக்கணும். ஆனா நம்மளை விட்டு ரொம்ப உயரத்துக்கு போயிட்டார்.
அவரோட இறப்புக்கு அதுவும் ஒரு காரணம் தான். ஏன்னா வந்து அவர் அந்த மெட்டாலிக் பெயிண்டை வந்து உடம்பு ஃபுல்லாக பூசுவார். பூசிட்டு பல வருஷம் ஸ்டேஜ் ஷோஸ் பண்ணியிருக்காரு ரோபோவா. ஸோ அதனால கூட லிவர் வந்து அவருக்கு பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அப்போவே அவருக்கு உடம்பு சரியில்லாமல் வந்தப்போதே சொன்னாங்க. பட் அதையும் தாண்டி அவர் வந்து ரொம்ப happy person, fun filled person. அவர் வாழ்க்கையை அவர் ஹாப்பியாக வாழ்ந்தார். அதை வந்து ஓப்பன் புக்காக வச்சுருந்தாரு. எல்லா மீடியாவுக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். அவர் இந்த வீடு கட்டினதுலேருந்து, அவரோட ஆனிவர்சரியிலேருந்து, அவரோட பர்த்டேலேருந்து, அவங்க பொண்ணோட கல்யாணத்துலேருந்து எல்லாமே மீடியாவுக்கு காமிச்சு அவர் வந்து அவர் வாழ்க்கையவே வந்து மீடியா தான் அப்படின்னு இருந்தார். அவருக்கு ஒரே ஒரு பெரிய ஆசை இருந்தது, ஹீரோவா கூட நடிச்சிட்டாரு. ஆனால் வந்து கமல் சாரோட நடிக்கணும் அப்படின்றது அவரோட பெரிய ஆசை. ரீசெண்டாக பேசும்போது கூட அவர் வந்து அதுதான் சொன்னார், எனக்கு ஒரு ஃப்ரேம்லையாவது அவரோட நின்னணுன்றது அந்த பெரிய ஆசை இருந்தது. ஆனால் வந்து அது நடக்காம போயிடுச்சேன்றது தான் எனக்கு ரொம்ப வருத்தமே. ஏன்னா வந்து இது ஒரு வயசே இல்லை அவர் போகிறதுக்கு. ஆனால் வந்து அவர் ஒரு சந்தோஷமா அவரை வந்து ரொம்ப ஹாப்பியாக பார்த்துக்கிட்டாங்க பிரியங்கா, அவரோட ஒய்ஃபு. அந்த மாதிரி ஒரு ஒய்ஃப் வந்து கிடைக்கிறது பெரிய வரம்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு குழந்தை மாதிரி அவரை பார்த்துக்கிட்டாங்க. அவர் என்ன பண்ணாலும் அவரை எப்படியோ காப்பாற்றி எல்லாம் கொண்டு வந்து நல்லா கொண்டு வந்து அவர் ரொம்ப வெயிட் லாஸ் ஆனப்போ கூட ஜிம்முக்கெல்லாம் போய் நல்லா ஒர்க் அவுட் பண்ணி ஃபோட்டோ ஷூட்டெல்லாம் எடுத்து நல்லா வந்தார். ஆனால் வந்து அந்த ஒரு பழக்கம் விட்டால் கூட அது வந்து என்ன சொல்கிறது, கொல்லுன்றது தான். ஸோ அவர் வந்து ஒரு ராஜா வாழ்க்கை வாழ்ந்தார். ராஜா மாதிரி அனுப்பி வைக்கணும், அவ்வளோதான்.